அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எஸ் திவ்யதர்ஷினி. கண்ணில கண்டா கண்ணில கண்டா கண்ணீர் வருது. கரும வீரரே, எங்கள் காமராஜரே, இங்கே நானும் ஏழதான், எழுத்தறிவு துளைவுதான். இங்கே நானும் ஏழதான், எழுத்தறிவு துளைவுதான். நீ விதைச்ச விதைதானே நான் இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைச்ச விதைதானே நான் இப்ப படிக்கிற நிகழ்வுதான். கண்ணில கண்டா கண்ணிலே கண்டா கண்ணீர் வருது. கரும வீரரே, எங்கள் காமராஜரே, இங்கே நானும் ஏழதான், எழுத்தறிவு துளைவுதான். இங்கே நானும் ஏழதான், எழுத்தறிவு துளைவுதான். நீ விதைச்ச விதைதானே நான் இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைச்ச விதைதானே நான் இப்ப படிக்கிற நிகழ்வுதான். மத்தியான சோத்தத்தான் மறந்தோம் தின்னதில்ல. மத்தியான சோத்தத்தான் மறந்தோம் தின்னதில்ல. கலர் கலரா அமிர்தமாக கிடைக்குது. சோறு கலர் கலரா அமிர்தமாக கிடைக்குது. சீருடைய தச்சு கொடுத்து செலவு செய்ய நாதியில. சீருடைய தச்சு கொடுத்து செலவு செய்ய நாதியில. சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க. ஐயா சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க. புத்தகத்தோட ஜாமெண்ட்ரி, புத்தகத்தோட ஜாமெண்ட்ரி, புதுசு புதுசு திட்டங்களா. புத்தகத்தோட ஜாமெண்ட்ரி, புதுசு புதுசு திட்டங்களா. என் மனசு குளிர குளிர இப்போ உங்களை தான் நினைக்கிறேன். என் மனசு குளிர குளிர இப்போ உங்களை தான் நினைக்கிறேன். கண்ணில கண்டா கண்ணில கண்டா கண்ணீர் வருது. கரும வீரரே, எங்கள் காமராஜரே, இங்கே நானும் ஏழதான், எழுத்தறிவு துளைவுதான். இங்கே நானும் ஏழதான், எழுத்தறிவு துளைவுதான். நீ விதைச்ச விதைதானே இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைச்ச விதைதானே இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ இருந்த காலத்துல நான் பிறக்க கூடாதா? நீ இருந்த காலத்துல நான் பிறக்க கூடாதா? அதை நினைச்சு நினைச்சு ஏங்கி ஏங்கி அழுகிறேன். அதை நினைச்சு நினைச்சு ஏங்கி ஏங்கி அழுகிறேன். ஆளு மட்டும் உயரம் இல்ல, ஆளுமையும் உயரம்தான். ஆளு மட்டும் உயரம் இல்ல, ஆளுமையும் உயரம்தான். அந்த கருப்பான தங்கத்துக்கு கதறி வேட்டி ரெண்டு தான். அந்த கருப்பான தங்கத்துக்கு கதறி வேட்டி ரெண்டு தான். புத்தக சுமைய தூக்குனா சுமை எனக்கு சுகமையா? புத்தக சுமைய தூக்குனா சுமை எனக்கு சுகமையா? நல்ல அறிவு நாங்க பெறவே என்ன சுமைய நீ தூக்குனியோ? நல்ல அறிவு நாங்க பெறவே என்ன சுமைய நீ தூக்குனியோ? கண்ணில கண்டா கண்ணில கண்டா கண்ணீர் வருது. கரும வீரரே, எங்கள் காமராஜரே, இங்கே நானும் ஏழதான், எழுத்தறிவு துளைவுதான், இங்கே நானும் ஏழைதான். எழுத்தறிவு துளைவுதான், நீ விதைச்ச விதைதானே நான் இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைச்ச விதைதானே நான் இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நன்றி, வணக்கம்.
எல்லாம் கை தட்டுங்கப்பா.